நாடு முழுவதும் நீட் தேர்வு மதியம் 2 மணிக்கு தொடங்கவுள்ள நிலையில் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள தேர்வு மையத்தில் தேர்வர்கள் குவிந்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்க நமது செய்தியாளர் ரேவதி நேரலையில் இணைகிறார். ரேவதி, வணக்கம். நீட் தேர்வு எழுதுவதற்காக மாணவர்கள் தேர்வு மையங்களுக்கு குவிந்து வருகின்றனர். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். நீட் தேர்வு இன்றைய தினம் நாடு முழுவதும் நடைபெற இருக்கிறது. மருத்துவ படிப்புகளுக்காக தேசிய தேர்வு முகமை நடத்தக்கூடிய இந்த நீட் போட்டித் தேர்வானது கிட்டத்தட்ட 557 நகரங்களில் கிட்டத்தட்ட 24 லட்சம் பேர் மாணவ மாணவிகள் இந்த நீட் தேர்வை எழுத இருக்கிறார்கள். இந்த நீட் தேர்வை பொறுத்தவரை தமிழகத்தில் 1.5 லட்சம் மாணவ மாணவிகள் தேர்வை எழுத இருக்கிறார்கள். சென்னையில் கிட்டத்தட்ட 24,000க்கும் மேற்பட்டோர் தேர்வு எழுத இருக்கக்கூடிய நிலையில் 30க்கும் மேற்பட்ட மையங்களில் இந்த தேர்வானது சென்னையில் நடைபெற இருக்கிறது. நாம் தற்பொழுது சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நீட் தேர்வு மையத்திற்கு முன்பாக இருக்கிறோம். இங்கு பார்க்கக்கூடிய காட்சிகள் மூலம் தெரிகிறது. ஒளிப்பதிவாளர் ஜெகன் காட்சி கொண்டிருக்க காட்சிகளை பார்க்கும் பொழுது பெற்றோர்கள் நீட் தேர்வு மையங்களுக்கு மாணவ மாணவிகளை உள்ளே அனுப்பி வைத்துவிட்டு காத்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து மிகவும் பதற்றத்துடன் அனைவருமே காட்சியளிக்கின்றனர். எந்தவித குழப்பமும் இன்றி சரியாக சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அவர்கள் தேர்வு மையங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற பதற்றத்துடன் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நீட் தேர்வு மையங்களுக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் 12 மணி முதல் 1:30 மணிக்குள் உள்ளே வந்துவிட வேண்டும். 1:30 மணிக்கு மேலாக யாரும் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டதை அடுத்து காலை 9 மணி முதலாகவே அனைத்து தேர்வு மையங்களுக்குமே மாணவ மாணவிகள் வந்து கொண்டிருந்ததை பார்க்க முடிந்தது. தொடர்ந்து அவர்களுக்கு தற்பொழுது உள்ளே நீட் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு சோதனை செய்யப்பட்டு வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. சோதனை செய்யப்பட்ட பின்னர் அவர்கள் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள். காலை 9 மணி முதலே பல்வேறு மையங்களிலுமே மாணவ மாணவிகள் காத்துக் கொண்டிருந்தனர். அவர்களது பெற்றோர்களுமே தொடர்ந்து அவர்களுடன் காத்துக் கொண்டிருந்தனர். இந்த நிலையில் அவர்கள் தற்பொழுது உள்ளே அனுமதிக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் இந்த நீட் தேர்வானது தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. நீட் தேர்வு கிட்டத்தட்ட 13 மொழிகளில் நாடு முழுவதும் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் 128 பயிற்சி வகுப்புகள் மூலம் அரசு சார்பில் பயிற்சி பெற்ற 12,730 மாணவ மாணவிகளும் கூட இன்றைய தினம் நீட் தேர்வு எழுத இருக்கிறார்கள். இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல் என 4 பாடங்களிலும் இருந்து இந்த தேர்வுகள் கேள்விகள் கேட்கப்பட இருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒவ்வொரு இந்த பாடங்களிலிருந்து தலா 50 கேள்விகள் என 200 கேள்விகள் கேட்கப்படும். ஒரு கேள்விக்கு கிட்டத்தட்ட 4 மதிப்பெண்கள் என்று கொடுக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக இந்த தேர்வை எழுத இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எந்தவித தேவையில்லாத பொருட்களையும் அவர்கள் எடுத்து செல்லக்கூடாது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மெட்டல் சார்ந்த பொருட்கள் எதையும் கொண்டு செல்லக்கூடாது. தோடு, செயின் உள்ளிட்ட பொருட்கள் கூட தேவையற்று அவர்கள் அணிந்திருக்கக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவற்றையெல்லாம் அவர்கள் அப்புறப்படுத்திய பின்னர் உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். இறுக்கமான ஜடை அணிவது, முழுக்கை ஆடை அணிவது உள்ளிட்டவையும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அரைக்கை உடை அணிய வேண்டும். எந்தவித ஹீல்ஸ், ஷூ போன்ற காலணிகளை அணியக்கூடாது. அது மட்டுமின்றி தண்ணீர் பாட்டிலும் கூட தெளிவாக தெரியக்கூடிய பாட்டில்களாக இருந்தால் மட்டுமே அனுமதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமின்றி மெட்டல் டிடெக்டர் மூலம் அவர்கள் சோதனை செய்யப்பட்ட பின்னரே உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். பெண்களுக்கு பிரத்யேகமாக பெண் சோதனையாளர்கள் தொடர்ந்து அவர்களை சோதனை செய்த பின் உள்ளே அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள். ஆண் மாணவர்களுமே தொடர்ந்து சோதனை செய்யப்பட்டு அவர்கள் ஹால் டிக்கெட் ஆனது உள்ளே எடுத்து செல்லப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தேர்வு எழுதுவதற்கு தேவையான பொருட்கள் தவிர தேவையற்ற எந்த பொருட்களையுமே அவர்கள் கொண்டு செல்லக்கூடாது என்ற அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கிறது. ஹால் டிக்கெட்டில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவுரைகளை தவிர அவர்கள் வேறு எதையும் செய்யக்கூடாது. அந்த அறிவுரைகளை சரியாக பின்பற்ற வேண்டும். வேறு எந்தவித சட்டத்திற்கு புறம்பான எந்தவித நடவடிக்கைகளிலும் ஈடுபடக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களுக்கு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் தேர்வு எழுதுவதில் இருந்து ரத்து செய்யப்படும். அது மட்டுமின்றி சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் இந்த தேர்வு பிற்பகல் 3 மணி முதல் தொடங்க இருக்கிறது. 5:20 மணி வரை இந்த தேர்வுகள் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இந்த தேர்வுக்காக தற்பொழுது மாணவ மாணவிகள் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு சோதனை செய்யப்படும் நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. காலை முதலே மாணவ மாணவிகள் வந்திருந்தாலும் கூட தொடர்ந்து அவர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த தேர்வு முடிவானது ஜூன் 14ஆம் தேதி வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் இந்த தேர்வு தொடங்க இருக்கிறது. அவர்கள் சோதனை செய்யப்பட்டு உள்ளே அனுமதிக்கப்பட்ட பின்னர் 2 மணி முதல் கிட்டத்தட்ட 5:20 மணி வரை அவர்கள் உள்ளே தேர்வு மையத்திற்குள் இருக்க வேண்டும். தேர்வு தொடங்க இருக்கக்கூடிய முதல் 1 மணி நேரத்திலும் இறுதி அரை மணி நேரத்திலும் கழிவறை செல்வதற்கு கூட அவர்களுக்கு அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுபோன்ற பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை முறையாக பின்பற்றி எந்தவித அநாகரிக செயல்களிலும் ஈடுபடக்கூடாது என்று தொடர்ந்து அவர்களுக்கு வலியுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கிறது. ஹால் டிக்கெட்டை கொண்டு வர வேண்டும். அது மட்டுமின்றி புகைப்படம் வைத்திருக்கக்கூடிய அந்த அடையாள அட்டையும் உடன் எடுத்து செல்ல வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அறிவுரைகளும் வழங்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து மாணவ மாணவிகளை உள்ளே அனுமதித்த பின்னர் பெற்றோர்களும் தொடர்ந்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். ஏதாவது தேவைப்பட்டால் அவர்களுக்கு வழங்க வேண்டும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீட் தேர்வை அவர்கள் எழுத வேண்டும் என்று ஆவலுடன் வெளியே காத்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து மாணவ மாணவிகள் அந்த சோதனை செய்யப்பட்ட நிகழ்வுக்கு பின்னர் தேர்வு எழுதுவதற்கு உள்ளே அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கும் காட்சிகளுக்கும் நன்றி ரேவதி.